பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் வாரந்தோறும் நாம் பல்வேறு தியாகங்களை பார்த்து வருகிறோம். இந்த நாட்டில் இப்படியெல்லாம் தியாகம் செய்திருக்கிறார்கள் என்று நாம் பலரை பார்த்தோம். சிலர் சிறைக்கு சென்றார்கள், சிலர் தூக்கு மேடைக்கு சென்றார்கள், சிலர் ஆங்கிலேயர்களால் சுட்டு கொல்லப்பட்டார்கள். ஆனால் தன்னைத்தானே வருத்தி கொண்ட ஒரு சுதந்திர போராட்ட வீரரை நாம் இன்று பார்க்க போகிறோம். அவரது பெயர் அத்திவெட்டி பெரிய தம்பி மழவராயர். இந்தியாவின் சுதந்திர போராட்டத்திற்காக எத்தனையோ தியாகிகள் எண்ணற்ற தியாகங்களை செய்தார்கள். ஒரு வித்தியாசமான தியாகத்தை செய்துள்ள அத்திவெட்டி பெரிய தம்பி மழவராயரை பற்றித்தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். அப்படி அவர் என்ன தியாகம் செய்தார் என்று நீங்கள் நினைக்கலாம். காந்தியின் வார்த்தைகளை நிறைவேற்ற தனது கட்டை விரலை வெட்டி கொண்டவர். அத்திவெட்டி காந்தி என்று மக்களால் அன்போடு அழைக்கப்பெற்றவர் பெரிய தம்பி மழவராயர். அவரை பற்றி நாம் இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு விஷயங்களை காண இருக்கிறோம். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகில் உள்ள அத்திவெட்டி பிச்சினிக்காட்டைச் சேர்ந்த ஒரு விவசாயி பெரிய தம்பி மழவராயர். கடுமையான பஞ்ச காலத்தில் தன் குடும்பத்தை பாதுகாப்பதற்காக கப்பலில் சிங்கப்பூர் சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய தண்ணீர் இலாகாவில் வேலையில் சேர்ந்தார். அப்போது சிங்கப்பூர் மலேயா என்ற ஒன்றுபட்ட நாடாகவே இருந்தது. ஜப்பானிய ஏகாதிபத்தியின் காலனி நாடாக இருந்ததால் எந்தவித ஜனநாயக உரிமையும் அப்பொழுது கிடையாது. இந்தியாவில் எப்படி தாதாக்கள் என்பது போல சிங்கப்பூரில் கேங்கர்களினுடைய அராஜகம் தலைவிரித்து ஆடிய காலம். ஏதாவது ஒரு கேங்கரில் ஆக வேண்டியதாக இருந்தால்தான், அவர்களுடைய ஆளாக நீங்கள் இருந்தால்தான் தப்பிக்க முடியும் என்ற நிலைமையும் அந்த காலத்தில் இருந்தது. பெரிய தம்பி மழவராயர் வேலையில் சேர்ந்த தண்ணீர் இலாகாவில் அதிகாரியாக இருந்த லோலன் என்ற வெள்ளையன் பெரும் குடிகாரனாகவும் தொழிலாளிகளை கொடுமைப்படுத்துபவனாகவும் இருந்தான். எந்த நேரமும் போதையில் இருப்பதால் தொழிலாளியிடம் நாளை ஒரு இடத்திற்கு வர சொல்லிவிட்டு அவன் வரமாட்டான். அல்லது வேறு ஒரு இடத்தில் நின்று கொண்டு ஏன் வேலைக்கு வரவில்லை என்று கேட்பான். இவை தொழிலாளியாகிய இந்தியர்களை சங்கடப்படுத்தியுள்ளது.
ஒரு நாள் பெரிய தம்பி மழவராயரிடம், நாளை காலை ஏழு மணிக்கு தாம்சன் ரோடு ஏழாவது மைலில் வந்து நில்லு, நான் வந்து உனக்கு என்ன வேலை என்று சொல்லுகிறேன் என்று சொல்லியுள்ளார். அவனது ஆணைப்படி பெரிய தம்பி மழவராயரும் அவருடைய ஆட்களும் குறிப்பிட்டு அங்கு சென்று இருந்துள்ளனர். அதிகாரி காலதாமதமாக பதினோரு மணிக்கு வந்து இதுவரை என்ன செய்தாய் என்று கடுகடுத்த முகத்துடன் இவரை திட்டினார். அது மட்டுமல்ல, டேய் ஃபூல், உனக்கு இங்கெல்லாம் வேலை இல்லை, இந்தியாவுக்கு போ, இந்தியாவில் உங்கள் அப்பன் காந்தி உனக்கு வேலை தருவான் என்று ஏளனமாக பேசியுள்ளார். அவனுடைய பேச்சு அனைவரையும் கோபத்துக்குள்ளாக்கியது. பெரிய தம்பி மழவராயர் காந்தி மீது மிகவும் பற்றுள்ள ஒரு காந்தியவாதி. காங்கிரஸில் சேர்ந்து இந்தியாவில் பல போராட்டங்களில் பங்கு பெற்றவர். வறுமைக்காக சிங்கப்பூர் சென்றவர். எனவே காந்தியை இழிவுபடுத்தி பேசிவிட்டானே என்று இனி இந்த முட்டாளிடம் வேலை பார்ப்பதில்லை என்று உறுதி கொண்டு கம்பெனி கொடுத்த உடைகளை எல்லாம் களைந்து வெள்ளைக்காரி அதிகாரி முகத்தில் எறிந்துவிட்டு அவர் தங்கியிருந்த ரேஸ்கோர்ஸ் ரோடு இல்லத்தில் மூன்றாம் மாடியிலிருந்து வந்தே மாதரம் வந்தே மாதரம் என உரத்த குரலில் சொல்லி கீழே குதித்தார். நல்ல வேளை, காலில் கையில் சில சிராய்ப்பு காயம், சிறிது வலி இருந்துள்ளது. வேறு பெரிய காயமோ உயிருக்கு ஆபத்தோ இல்லாமல் தப்பினார். அவருடைய உறவினர்கள் நண்பர்கள் பெரிய தம்பிக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்று பேசிக்கொண்டு மருத்துவமனையில் சேர்த்து மருத்துவம் பார்த்தனர். உடல்நிலை சரியானவுடன் காந்தியின் மீது கொண்ட அன்பால் வெள்ளையர் மீது ஏற்பட்ட கோபத்தில் மாடியில் இருந்து குதித்து தன் எதிர்ப்பை பதிவு செய்த பெரிய தம்பி மழவராயரை அவருடைய சகோதரர் உட்பட அனைவரும் சேர்ந்து இந்தியாவில் இருந்த உறவினர்களிடம் தம்பிக்கு பைத்தியம் பிடித்துள்ளது, அதனால் ஊருக்கு அனுப்பி வைக்கிறேன் என்று கூறிவிட்டு அவரை இந்தியாவிற்கு அனுப்புவதற்கான ஆயத்தங்களை செய்ய ஆரம்பித்து விட்டனர். எனக்கு எந்த பைத்தியமும் இல்லை என்று சொன்னாலும் நம்பாமல் கேட்காமல் எல்லோரும் சேர்ந்து இந்தியாவிற்கு அவரை அனுப்பி வைத்தார்கள். தன்னுடைய சொந்த ஊரான அத்திவெட்டிக்கு அனுப்பி வைத்தார்கள். மூன்றாவது மாடியிலிருந்து கீழே குதித்து உயிர் பிழைத்த பெரிய தம்பி மழவராயர் அன்று முதல் மாமிசம் உண்பதில்லை என்று சபதம் எடுத்துக்கொண்டு அதன்படியே வாழ்ந்தார். சொந்த ஊருக்கு வந்த பெரிய தம்பி மழவராயர் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் இணைந்து செயல்பட ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வாக்கில் காந்திஜி கடவுளினுடைய பெயரை சொல்லி ஆடு மாடு கோழிகளை உயிர் பலி செய்யக்கூடாது என்று மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் வைத்தார். இதையடுத்து அத்தி வெட்டிக்கு வடக்கே தெருக்கோவிலில் ஆடு வெட்டி சிறப்பு பூஜை நடக்கிறது என்று தெரிந்தவுடன் அங்கே வந்த இவர் சுவாமியின் பெயரை சொல்லி ஆடு கோழிகளை பலியிடாதே என்றும், ஜமீன் ஒழியப் போகிறது, வெள்ளையன் வெளியேற்றப்பட போகிறான், நாட்டிற்கு சுதந்திரம் கிடைக்கப் போகிறது என்று எழுதி வைத்துவிட்டு இதை பற்றி மக்களிடம் உரத்த குரலில் பேசிவிட்டு உடனே யாரும் எதிர்பார்க்காத வகையில் தன்னுடைய கட்டை விரலை வெட்டி எதிரே வைத்துவிட்டு அதற்கு முன்பே உண்ணாவிரதம் இருந்தார். மக்கள் பதறி போயினர். இவனுடைய நடவடிக்கைகளை பார்த்த பொதுமக்கள் இனி ஆடு கோழி பலியிடுவதை நிறுத்திவிட்டு பெரிய தம்பியை சமாதானப்படுத்தி உண்ணாவிரதத்தை முடித்து வைத்தனர்.
இது நடந்து முடிந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு சுதந்திரம் கேட்டு கால்நடையாக டெல்லி சென்ற சத்தியாகிரகிகளுக்கு தஞ்சை மாவட்டத்தை கடக்கும் வரை தேவையான ஏற்பாடுகள் அனைத்தும் செய்து கொடுக்கும் பொறுப்பு பெரிய தம்பி ஏற்றுக்கொண்டு மிக திறன்பட செயலாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் போராட்டத்தின் போது நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை மீறி சுதந்திரம் வழங்கு என கோஷமிட்டு கொண்டு நூற்று கணக்கானவர்களுடன் பட்டுக்கோட்டை நகரத்திற்குள் ஊர்வலமாக சென்றதற்காக காவல்துறை தடியடி நடத்தி ஐம்பது பேர்களை மட்டும் கைது செய்து நூற்றி நாற்பத்தி நாலு தடையை மீறியதற்காக வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தார்கள். பெரிய தம்பி மழவராயருக்கு மட்டும் எட்டு மாதம் கடுங்காவல் தண்டனை, மற்றவர்களுக்கு மூணு மாதம் சிறை தண்டனை விதித்து சிறையில் அடைத்தார்கள். பெரிய தம்பி மழவராயர் ஆந்திரா மாநிலம் அலிபுரம் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது நல்ல வேளை அவருக்கு அதிர்ஷ்டமாக அதே சிறையில் காந்திஜியும் தங்கியிருந்தார். மகாத்மா காந்தி சிறையில் இருபத்தி ஓரு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தபோது பெரிய தம்பியும் இருபத்தி ஓரு நாட்களையும் கடந்து சிறையில் உண்ணாவிரதம் இருந்துள்ளார். தண்டனை காலம் முடிந்து வெளியே வந்து மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் பட்டுக்கோட்டை முன்சிப் கோர்ட்டுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய முன்சிப்பை பார்த்து, காந்திஜியை காரணமின்றி கைது செய்து வைத்திருக்கும் ஏகாதிபத்திய வெள்ளையர் அரசாங்கத்தில் இந்தியனாக நீ வேலை செய்யாதே, வேலையை ராஜினாமா செய்துவிட்டு வெளியேறு என கோஷமிட்டு ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்தியதால் கைது செய்யப்பட்டு நாற்பத்தி மூன்று நாட்கள் ரிமாண்டில் வைத்திருந்த போது அந்த நாற்பத்தி மூன்று நாட்களும் உண்ணாவிரதம் இருந்துள்ளார். அதற்கு பிறகு நீதிமன்றத்தில் ஒரு ஆண்டு சிறை தண்டனை கொடுக்கப்பட்டு மீண்டும் அலிபுரம் சிறையில் அடைத்துள்ளனர். அலிபுரம் சிறைக்குள் கைதிகளை நடத்தும் கொடுமை என்பது கொடுமையிலும் கொடுமை. கண்டித்து அதை கண்டித்து அவர் போராடுவதற்காக ஏற்பாடுகளை செய்தபோது இதை அறிந்த சிறை காவலர்கள் தனிச்சிறையில் அடைத்து அவருக்கு உணவு தண்ணீர் சரியாக கொடுக்காமல் கொடுமைப்படுத்தியதாக தாங்கிக் கொண்டு சிறை வாழ்க்கையை முடித்து வெளியே வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அதிராம்பட்டினத்தில் காங்கிரஸ் பொதுக்கூட்டம் நடைபெற்ற போது எதிர்ப்பாளர்கள் சிலர் கூட்டத்தில் கல்வீசி கலாட்டா செய்துள்ளார்கள். கைது செய்யப்பட்ட இரு தரப்பினரையும் வழக்கில்லாது விடுதலை செய்ய கோரி பட்டுக்கோட்டை சின்னக்கடை தெருவில் இப்போது என்ன பண்ணா தெரியுமா, முன்ன கட்டை விரலை வெட்டிக்கினார் இல்லையா, இப்போது ஆட்காட்டி விரலை வெட்டி வைத்துவிட்டு சாகும் வரை உண்ணாவிரதம் என்று எழுதி அதே இடத்தில் உட்கார்ந்து உண்ணாவிரதம் வந்துள்ளார். உடனே இதற்கு ஆதரவாக திரளான பொதுமக்கள் இவருடன் சேர்ந்து அங்கு உண்ணாவிரதத்தில் அமர்ந்துள்ளார்கள். நான்கு தினங்களுக்கு பின் பட்டுக்கோட்டை ஏ நாடிமுத்து பிள்ளை சிறையிலிருந்து ஆ கோபால்சாமி, சலீம் உள்ளிட்ட அனைவரையும் சிறையிலிருந்து விடுதலை பெற்று அவர்கள் முன் கொண்டு வந்து இவரிடம் நிறுத்தி பெரிய தம்பியிடம் உண்ணாவிரதத்தை தயவு செய்து முடித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டார்கள். தன்னுடைய கோரிக்கை நிறைவேறியதால் உண்ணாவிரதத்தை முடித்து வெளியே வந்துள்ளார். இதே காலத்தில் கள்ளுக்கடை கூடாது, மது அரக்கனை ஒழித்து கட்டு என்று பட்டுக்கோட்டை தாலுகாவில் ஆறு இடங்களில் நடந்த கள்ளுக்கடை மறியலில் மேற்படி பெரிய தம்பி மழவராயர் மதுக்கூரில் கலந்து கொண்டு மறியல் செய்திருக்கிறார். இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட முப்பது பேர்களை கைது செய்து கால்நடையாக பட்டுக்கோட்டை அழைத்துச் சென்று ரிமாண்டு செய்துள்ளார்கள்.
கைது செய்தவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி இப்போது அவருக்கு இன்னொரு விரல் இருக்கிறது, அது மோதிர விரல். உடனே அந்த மோதிர விரலையும் வெட்டி வைத்து விட்டு உண்ணாவிரதம் தொடங்கி வைத்துள்ளார். ஏற்கனவே கட்டை விரலை வெட்டி விட்டார், ஆட்காட்டி விரல், இப்போது மோதிர விரல். உடனே இதற்கு ஆதரவாக, ஏன்னா ஒவ்வொரு முறையும் இதை பார்த்து பொதுமக்கள் பதபதைக்கிறார்கள், வெள்ளைக்காரர்கள் அலறுகிறார்கள், என்ன இவ்வளோ பெரிய தியாகத்தை அவன் டக்கு டக்குன்னு பண்ணுறானே அப்படின்ட்டு. இதற்கு ஆதரவாக இயக்கத்திற்கு வெளியில் ஏற்பாடு நடைபெறுவதை பார்த்த அதிகாரிகள் மருத்துவரை அழைத்து வந்து வைத்தியம் பார்த்து மறுதினமே அனைவரையும் விடுதலை செய்தார்கள். இதே போன்று எண்ணற்ற போராட்டத்தை நடத்திய பெரிய தம்பி மழவராயர் அத்திவெட்டியிலும் சுற்று வட்டாரத்திலும் இளைஞர்கள் மத்தியில் சுதந்திர வேட்கையும் தேசப்பற்றையும் உருவாக்கினார். இப்பகுதியில் இருந்த ஜமீன்தாரர்களை எதிர்த்து ஜமீன் ஒழிப்பை வலியுறுத்தி நடைபெற்ற போராட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி சிறையில் அடைக்கப்பட்ட பல கொடுமைகளை அவர் அனுபவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் பெற்ற ஆகஸ்ட் பதினைந்துக்கு சில தினங்களுக்கு முன்பு பெரிய தம்பி மற்றும் தம்பிக்கோட்டை வரவக்காடு சீனிவாசன் உட்பட பதினாறு பேர்களை போலீஸ் கைது செய்து பட்டுக்கோட்டையில் ரிமாண்டில் அடைத்து வைத்திருந்து ஆகஸ்ட் இருபத்தொன்று சிறையில் வெளியிட்டார்கள். ஆகவே சுதந்திரம் பெறும்போது கூட அவருக்கு சுதந்திரம் கிடையாது, அவர் சிறையில் தான் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பதில் காந்தியின் மரணம் பெரிய தம்பி மழவராயரை மிகவும் பாதித்துள்ளது. அவர் தெருவிலே வரும்போது யாரை பார்த்தாலும் வந்தே மாதரம் என்பார், பதிலுக்கு அவர்களும் வந்தே மாதரம் என்பார்கள். அனைவரிடமும் பற்றுதலாக இருப்பார். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையும் அதையொட்டி நடந்த காலத்தில் மரணமடைந்த பல்லாயிரக்கணக்கானவர்களை நினைத்து இதற்காகவா சுதந்திரம் பெற்றோம் என கண்ணீர் வடித்து எந்த இயக்கத்திலும் பங்கு பெறாமல் ஒதுங்கியே இருந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அதிராம்பட்டினத்தில் நடைபெற்ற நிர்மாண ஊழியர் பயிற்சி முகாமில் கலந்து கொண்டு பயிற்சி அளிப்பதற்காக வந்திருந்த காந்திஜியினுடைய பேரப்பிள்ளைகள் பெரிய தம்பியின் போர்க்குணத்தையும் காந்திஜி மீதான பற்றுதலையும் அறிந்து இதற்கு மேல் எந்த கோரிக்கைக்காகவும் தயவு செய்து உங்கள் விரல்களை வெட்டி கொள்ளக்கூடாது என வலியுறுத்தி பெரிய தம்பியை பாராட்டி கௌரவித்து காந்திஜி மீது சத்தியம் பெற்றுள்ளார்கள். அதற்கு பிறகுதான் அவர் எந்த விரலையும் வெட்டவில்லை. பெரிய தம்பியை பட்டுக்கோட்டை பகுதி மக்கள் தியாகி காந்தி என்றே அழைப்பார்கள். சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு ஐந்து ஏக்கர் நிலம் அரசாங்கம் வழங்கிய போது வறுமையின் காரணமாக அதை பெற்றுக்கொண்டார். நிலம் கொடுத்த ஓலைய குன்னத்திற்கே சென்று சிறிது காலத்தில் ஓய்வெடுத்து அங்கேயே இயற்கை எய்தினார். இவருடைய கடும் உழைப்பால் தமிழகத்திலேயே அதிக எண்ணிக்கையில் சுதந்திர போராட்ட வீரர்கள் இருந்த ஊர் என்ற பெருமையை அவருடைய ஊரான அத்திவெட்டிக்கு கிடைத்தது. இந்தியாவின் தேசப்பற்று, தேச விடுதலை பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கம் எழுத படிக்க தெரியாத அந்த ஏழை விவசாயியிடம் எந்த அளவிற்கு இருந்தது என்பதை அவர் குறித்த வாழ்க்கையினுடைய குறிப்பில் பார்க்க முடிகிறது. காந்திஜியை இழிவாக பேசியதற்காக மூன்றாவது மாடியிலிருந்து குதித்தது உலகிற்கு முட்டாள்தனமாக தெரிந்தாலும் தான் காந்தி மீது வைத்திருந்த அன்பு எவ்வளவு பெரியது, தன் தேசத்தின் மீது இருந்த பற்று எவ்வளவு பெரியது என்பதையும் அவருடைய செயல் காட்டுகிறது.
அது மட்டுமல்ல, ஆடு கோழிகளை பலியிடக்கூடாது என்பதற்காக கட்டை விரலையும், இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக ஆட்காட்டி விரலையும், கள்ளுக்கடைக்கு எதிர்த்து மோதிர விரலையும் வெட்டி கொண்ட தியாகி பெரிய தம்பினுடைய மழவராயர் தியாகம் பொன் ஏடுகளில் பொறிக்கப்பட வேண்டியவை. மேடை ஏறியதும் ஆறு போல பேச்சு, இறங்கியது எல்லாம் போச்சு என்று வெறும் மேடையில் பேசுகின்ற மனிதராக இல்லாமல், எந்த படிப்பறிவு இல்லாமல் இந்த தேசத்திற்காக தன் உடலை வருத்தி கொண்ட பெரிய தம்பிக்கு நம் கட்ட விரலை உயர்த்தி சொல்லலாம், உன் தியாகம் பெரியது என்று. ஆட்காட்டி விரலை காட்டி சொல்லலாம், உங்களை போன்றவர்களால் தான் இந்த தேசம் சுதந்திரம் அடைந்தது என்று. மோதிர விரலை வெட்டி கொண்ட நீங்கள் இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு முத்திரை மோதம் என்று எவர் முன்பாகவும் தைரியமாக சொல்லலாம். அப்படி ஒரு போராட்ட வீரர் தான் நம்முடைய பெரிய தம்பி. இது போன்ற தியாகங்களால் வரையப்பட்டதுதான் இந்திய எல்லைக்கோடுகள். இந்தியாவின் கடைக்கோடியில் இருக்கும் ஒரு தமிழன் கட்டை விரலையும் இந்த தேசத்திற்காக தருவான் என்பது வெறும் வரலாறு அல்ல என்ற இளைஞர்களுக்கு அவர் விதைத்துவிட்டு சென்ற தியாக விதை. இது போன்ற தியாகங்கள் மறக்காமல் இருக்க வேண்டும், மறைக்கப்படாமல் இருக்க வேண்டும். அந்த நோக்கத்திற்குத்தான் சுதந்திர தாகம் நிகழ்ச்சி. இனி வரும் வாரங்களில் இன்னும் பல தியாகிகளுடைய தியாகங்களை பார்ப்போம். வாழ்க பாரதம். நன்றி, வணக்கம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி தாயின் மணி கொடி வாரி.